சாக்ரடீஸ் தத்துவம். சாக்ரடீஸ் தத்துவம் என்றால் என்ன? அதை பற்றி எல்லோருக்கும் புரிதல் வேண்டும் என்பதற்காக எல்லோரும் செய்ய வேண்டியது, அதை பற்றித்தான் நான் பேசப்போகிறேன். அதாவது தோ தரை, நாம் தரை மேல்தான் நிற்கிறோம். தோ எதிரே மரங்கள் எல்லாம் தரை மேலே மேலே தான் செல்கிறது. ஏன் நாம் இந்த தரை இப்படி மேடு பள்ளமாக இல்லாமல் சமமாக இருக்கிறது என்பதுதான் கேள்வி. இதற்கு பொருள் ஏன் என்ற கேள்வி கேட்கும் பொழுது நமக்கு தெளிவாக பதில் கிடைக்காது, தெரிந்தால் ஒழிய. அப்படி என்றால் நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்றால், எதையாவது படிக்க வேண்டும், இல்லது படித்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நமக்கு அது பற்றி தெரியவே தெரியாது. இதோ மரத்திலே இருக்கக்கூடிய இந்த இலைகள் கீழே விழுந்து கிடக்கிறது, மேலேயும் இருக்கிறது. ஏன் இந்த இலைகள் மரத்திலே இருக்கிறது, ஏன் கீழே விழுந்தது? இந்த கேள்வியை கேட்க வேண்டும். ஏன் மரத்தில் இருந்த கிளையில் இருக்கக்கூடிய இலைகள் ஏன் கீழே விழுந்தது? அந்த கேள்வி, அதுக்கு என்ன பதில் என்று எல்லோரும் கேட்க வேண்டும். அப்படி கேட்டால்தான் நமக்கு சரியான விடை கிடைக்கும், புரிதல் கிடைக்கும். எல்லாவற்றையுமே நாம் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்ள தெரியவில்லை என்றால் நம்மே ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம், கேட்டு தெரிந்து கொள்ளலாம், அல்லது புத்தக வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். இல்லை என்றால் நமக்கு தெரியாமலே போய்விடும். தோ வானம் சில நேரத்தில் மேகத்தோடு இருக்கிறது, சில நேரம் நீல நிறமாக இருக்கிறது. ஏன் நீல நிறமாக இருக்கிறது? எதற்காக மேகங்கள் சில நேரம் கருப்பாக இருக்கிறது, சில நேரம் வெள்ளையாக இருக்கிறது, சில நேரம் நீலமாக இருக்கிறது? ஏன் ஏன் என்று கேள்வி கேட்க வேண்டும். இதுதான் சாக்ரடீஸ் தத்துவம். கேட்கால் ஒழிய பதில் கிடைக்கவில்லை என்றால் நமக்கு புரிதலே இருக்காது.
ஆதலினால் எல்லாவற்றையும் கேள்வி கேட்க வேண்டும். தெரியவில்லை என்றால் தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரியாது என்று சொல்லி விலகி போவது அது புத்திசாலித்தனம் அல்ல. அதனால்தான் இந்த பதிவே சாக்ரடீஸ் தத்துவம் அதுதான். எல்லாவற்றையும் கேள்வி கேள், தெரிந்து கொள். என்ன லாபம் என்றால் அதை பற்றி உனக்கு புரிதல் இருந்தால் நீ எல்லாவற்றையும் சரியாக செய்ய முடியும், காரண காரியத்தோடு செய்ய முடியும் என்பதுதான். ஏன் இமயமலையில் போனால் பனியாக இருக்கிறது, பனிப்பாறைகளாக இருக்கிறது என்று கேட்டறிய வேண்டும். இப்படி எல்லாவற்றையும் நாம் கேட்டு தெரிந்து கொண்டால்தான் நமக்கு சரியான புரிதல் கிடைக்கும், ஒரு அறிவுடைமை ஆகும். அதனால்தான் இந்த கேள்வியை நான் இந்த கேட்கிறேன். நீங்களும் கேளுங்கள், பிள்ளைகளிடம் கேளுங்கள், பெரியவர்களிடம் கேளுங்கள். தெரியவில்லை என்றால் கேட்டு தெரிந்து கொள்ள சொல்லுங்கள், தெரியாதவர்களுக்கு பதில் சொல்லுங்கள். அவ்வளவுதான்.